சற்றுமுன் வெளியான தகவல், பொங்கல் பரிசில் ரொக்க பணம் வழங்கப்படுமா வழங்கப்படாதா? தமிழக அரசு ஒரு 3 முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொங்கல் பரிசில் பணம் வழங்கப்படாதா என்ற கேள்வி மக்களிடையே திடீரென எழுந்துள்ளது. இதற்காக அரசு ஒதுக்கிய தொகை குறைவாக இருப்பதால் பணம் வழங்கப்படாதோ என்ற கேள்வி எழுந்துவிட்டது. பொங்கல் பரிசு தொகுப்புக்காக ரூபாய் 248 கோடியை ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழக அரசு. ஆனால் இந்த தொகை பணம் வழங்க போதுமானதாக இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதாவது 2 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 வீதம் அளித்தாலும் ரூபாய் 2000 கோடி தேவை. ஆனால் அரசு குறைவாகவே பணம் ஒதுக்கியுள்ளது. ஆகையால் மொத்தமாக அரிசி, கரும்பு உள்ளிட்ட வகைகளை கொள்முதல் செய்ய ரூபாய் 248 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டதால் பொங்கல் பரிசில் ரொக்க பணம் இல்லையா என கேள்வி பலரிடையே எழுந்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் 2.22 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட்டுள்ள 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்காக ரூபாய் 248 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதே சமயம் ரொக்கப்பணம் குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. இதனால் பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலை உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகள் பொறுத்தவரை 85% வரை நிறைவு பெற்றுள்ளதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெகு விரைவில் பொங்கல் ரொக்க பரிசு தொகை மற்றும் கரும்பு உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் ரொக்க பணத்தோடு 2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க தலா 22.291 மெட்ரிக் டன் பச்சரிசி மற்றும் சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் 1,77,22,000 வேட்டி, 1,77,64,000 சேலை நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு 85% ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அரசு வட்டாரங்களோ இது பொருட்கள் வாங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி, மற்றபடி ரொக்க பணம் கொடுக்க தனியாக நிதி ஒதுக்கப்படும், அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை, இது வெறுமனமே பொங்கலுக்கு முன் பொருட்கள் வழங்குவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்று கூறி வருகின்றன. ஆனாலும் அரசின் இந்த செயலால் பொங்கல் பரிசில் பணம் வழங்கப்படாதோ என்ற கேள்வி மக்களிடையே திடீரென எழுந்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக டோக்கன் அச்சடிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த டோக்கனில் முக்கியமான விவரங்கள் இடம்பெற்று உள்ளது. தமிழ்நாட்டில் 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு, அதாவது தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளது. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்டவை பரிசு தொகுப்பில் இடம்பெறுகிறது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு 2026 டோக்கனில் கடையின் பெயர், அட்டைதாரர் பெயர், அட்டை எண், கிராமம், தேதி, கிராமம், தெரு, டோக்கன் எண் ஆகிய விவரங்கள் இடம்பெற்று உள்ளன. கடந்த வருடம் இதே காலகட்டத்தில் ஜனவரி 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அரசு பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு கொள்முதலை ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்திற்கு பிறகு மட்டுமே தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி தைப்பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதித்துறை அதிகாரிகளின் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்பத்தில் ரூபாய் 5000 வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது ரூபாய் 3000 வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும். அதே சமயம் பொங்கல் பரிசும் கொடுக்கப்படும் ரேஷன் கடைகளில். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இதனால் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு இலவச வேட்டி சேலை 85% அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பச்சரிசி மற்றும் சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணம் குறித்த அறிவிப்பு வெளியான உடன் விநியோகிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு அனைத்து ரேஷன் கடைகளிலும் இந்த பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் அதிமுக ஆட்சி காலத்தில் 2021ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2500 ரொக்கம் வழங்கப்பட்டது. இதுவே இதுவரை வழங்கப்பட்ட அதிகபட்ச ரொக்கமாகும். அதன் பின்னர் திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு இதுவரை வழங்கப்படாத ரொக்கத்தை வழங்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகையால் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்க வேண்டுமென மூத்த அமைச்சர்கள் அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் வழங்கப்படுவதால் அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 ரொக்கம் வழங்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பும் சேர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிலையில் 2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க தலா 22,291 மெட்ரிக் டன் பச்சரிசி மற்றும் சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.